Hi friends, இதுதான் நம்மளுடைய தோட்டம். நம்ம இப்போ போயிட்டு முடக்கற்றான் கீரையை பறித்து ரசம் வைப்போம். அந்த முடக்கற்றான் கீரையில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்றதையும் வாங்க போய் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம முடக்கத்தான் செடிக்கிட்ட வந்துட்டோம். இந்த பாருங்கள், இதே முடக்கற்றான் செடி. இங்கே பாருங்கள், இந்த இதே முடக்கற்றான் செடியோட காய். இந்த காய் வந்து இதய வடிவத்தில் இருக்குது பாருங்கவே. அதனால தான் இந்த காயை வந்து இதயத்தை காப்பாற்றுது அப்படின்னு சொல்லுவாங்க. செடியெல்லாம் ஃபுல்லாக படர்ந்து கிடக்கு பாருங்கள். செடி இது ஃபுல்லாகவே செடி தான். இந்த மலை ஃபுல்லாகவே இந்த செடி தான் படர்ந்து கிடக்குது. வாங்க நம்ம இப்போ இந்த இலையெல்லாம் பறிச்சுக்கலாம். இப்போ இலையெல்லாம் நம்ம பறிச்சிட்டோம். நம்ம போயிட்டு ரசம் வைப்போம். இந்த இலை பறிச்சாச்சு. வாங்க போயிட்டு நம்ம ரசம் வைப்போம். இப்போ இந்த கீரையை வந்து நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். கீரையை அலசி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த கீரையை அலசி எடுத்து வச்சுருக்கோம். கீரையை அலசி எடுத்து வச்சாச்சு. நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் ஜீரகம், வெள்ளைப்பூண்டு, அப்புறம் மிளகு ஒரு ஸ்பூனு, இந்த சின்ன வெங்காயம், இந்த கருவேப்பிலை, அப்புறம் மூணு வத்தல், மிளகாய் வத்தல் மூணு, ரெண்டு தக்காளி பழம், எலுமிச்சம்பழம் அளவு புளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சள் தூள், அப்புறம் பெ பெருங்காயத்தூள். நம்ம இது இப்போ இந்த சீரகம், மிளகு, வெள்ளைப்பூண்டு, இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், இந்த மிளகாய் வத்தல், இது எல்லாத்தையும் போய் உரலில் இடிச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம சின்ன சீரகம், பூண்டு, மிளகாய் வத்தல், மிளகு எல்லாத்தையும், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் வந்து நம்ம உரலில் நச்சு கொண்டு வந்து வச்சுருக்குறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
இப்போ சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு தண்ணி ஊற்றி இந்த முடக்கத்தான் கீரையை வந்து நம்ம வேக வச்சுக்குவோம். ஒரு செம்பு ஊற்றிருக்கேன், சின்ன செம்பில், இந்த செம்பில் ஒரு செம்பு. இந்த அலசி வச்ச கீரையை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். நம்ம அதுக்கப்புறம் புளி இதெல்லாம் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து கீரை நல்லா வெந்துருச்சுங்க. அந்த தண்ணி பாருங்கள், நம்ம எப்படி ஊற்றி வச்ச தண்ணி எந்த கலரில் இருக்குன்னு பாருங்கள். அதனுடைய சத்துக்கள்லாம் வந்து இந்த தண்ணியில் நல்லா இறங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், நல்லா அந்த சத்தெல்லாம் வந்து தண்ணிக்குள்ளே இறங்கட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இந்த பாருங்கள், தண்ணி நல்லா பச்சை கலர் ஆயிடுச்சு. நம்ம இறக்கி இந்த தண்ணியை மட்டும் இருத்துக்கலாம். தண்ணி இருத்தாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி எவ்வளோ பச்சை கலராக இருக்குன்னு. அந்த முடக்கத்தான் கீரையில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிருச்சுங்க. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம சட்டி வச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகா வத்தல் போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்குவோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இவ்வளோ தூள் போட்டுக்கோங்க கொஞ்சமாக புகையா. இவ்வளோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூளும் அந்த பெருங்காயத்தூளை வந்து எண்ணெயோட நல்லா இதாகிடுச்சுங்க. அந்த டயத்தில் வெட்டி வச்ச தக்காளியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நான் மொத்தமாக ரசத்துக்கு எல்லாமே சேர்த்தே நான் உப்பு போட்டேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கினப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டு, சின்ன சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு அந்த எண்ணெயோடு சேர்ந்து வேகுதுங்க. இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம கரைச்சி வச்ச புளித்தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு இருத்து வச்ச இந்த முடக்கத்தான் தண்ணியை இந்த ரசத்து கூட சேர்த்துக்கலாம். நம்ம எப்பயும் வைக்கிறம்போது ரசம்தான். இந்த முடக்கத்தான் தண்ணியை சேர்த்து நம்ம ரசம் வைக்கும்போது குழந்தைங்க எல்லாருமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுலேருந்து கிடைக்கிற சத்துக்களும் நம்மளுக்கு கிடச்சிக்கிறோம். இப்போ முடக்கத்தான் தண்ணியை சேர்த்தாச்சு. ரசம் நல்லா நுரக்கட்டட்டும். இப்போ நான் ரசம் வந்து நுரக்கட்டி நல்லா கொதி வர்ற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. நம்ம இறக்கி வச்சுக்குவோம். இந்த முடக்கத்தான் கீரை ரசத்தில் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு நன்மைகளை தருதுங்க. இந்த முடக்கத்தான் ரசம் வந்து மொழிகளுக்கு, மூட்டுகளுக்கு, நரம்புகளுக்கு, முதுகு தண்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு நிவாரணியாக இருக்குங்க. வலி இருந்தாலும் நரம்பு பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். முடக்குவாதத்தை முற்றிலுமாக சரி செய்யக்கூடியதுங்க. நீங்கள் எல்லாருமே இதை வந்து சமைச்சு சாப்பிடுங்க. முடங்கி போய் கிடைக்கிற கால் கை எல்லாத்தையுமே வந்து இது சரி பண்ணிடும். நல்லா ரசத்தை ஊற்றி நல்லா பிணைஞ்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஊட்டி விடுங்க. சளி பிரச்சனை எல்லாமே போயிடும். இந்த முடக்கத்தான் கீரையில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கிடைக்கும்போது எடுத்து இதை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். பவுட்ரு பண்ணி வச்சுட்டு நம்ம காலையில் வெறும் வயிற்றுல அந்த பவுட்ரை சுடுதண்ணியில் போட்டு ஆற்றி குடித்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சூடு அப்படியே இந்த ரசத்தோடு எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ரசம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் போடுற இந்த மூலிகை சம்மந்தப்பட்ட இந்த சமையல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.